வணக்கம். இன்று ஒரு சிறந்த நாள். எல்லா நாளுமே சிறந்த நாள் தானேன்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. என்ன சிறந்த நாள் அப்படின்னா, அருளாளர்கள், சான்றோர்கள், பிற உயிர் மீது அன்பு கொண்டவர்கள், நம் துன்பத்தை போக்குகின்றவர்கள் போன்றோர் தோன்றிய நாளை நாம் சிறந்த நாளாக கருதுவோம். அவ்வகையில் இன்று காஞ்சி மகா பெரியவருடைய பிறந்த தினம். எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, அவருடைய நட்சத்திரம் அனுசம், என்னுடைய நட்சத்திரமும் அனுச நட்சத்திரம் தான். இது ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. சரி, காஞ்சி பெரியவருடைய பெருமையை சொல்வதாக இருந்தால் காஞ்சி மாநகரத்தினுடைய பெருமை என்ன? சீனாவிலிருந்து கல்வி கற்க காஞ்சியை நோக்கி வந்தார்கள். சீனாவுக்கு சென்றேனும் கல்வி கற்றுக்கொள் என்பது பழமொழி. ஆனால் சீனர்கள் இங்கு வந்தார்கள். அதோடு மட்டுமில்லை, இந்தியாவில் தோன்றிய மதங்களாகிய சமண மதம், பௌத்த மதம் போன்றவையெல்லாம் காஞ்சியை தலைநகராக கொண்ட பல்லவர்கள் ஆண்ட அந்த பகுதியிலே மடாலயங்களை அமைத்தார்கள். அதனால் பௌத்த காஞ்சி என்றும் சமண காஞ்சி என்றும், எம்பெருமான் ஏகாம்பரேஸ்வரர் இருப்பதால் சைவ காஞ்சி என்றும், அதேபோல அத்திவரதர் போன்ற வரதராஜ பெருமாள் போன்றவர்கள் இருப்பதால் வைணவ காஞ்சி என்றும், எம்பெருமாட்டியாகிய காமாட்சி குடியிருப்பதால் சாக்தம் என்கின்ற மதத்தை உடைய சக்தி காஞ்சி என்றும் அழைக்கப்படுகின்றது. வடமொழி புலவன் ஒருவன் சொன்னான், பூக்களிலே சிறந்தது ஜாதிப்பூ, புருஷர்களில் சிறந்தவர் மகாவிஷ்ணு, பெண்களில் சிறந்தவள் ரம்பை, நகரங்களில் சிறந்தது காஞ்சி. புஷ்பேஷ் ஜாதி புருஷேஷி விஷ்ணு, நாரி சரம்பா நகரேசி காஞ்சி. அத்தகைய காஞ்சி மாநகரத்திலே நமக்கு இருந்து அருள்பாலித்த பெருமக்கள் எத்தனையோ பேர். அவர்களில் ஒருவர்தான் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் என்கின்ற அந்த பட்டத்தை கொண்டிருக்கக்கூடிய பெருமகனார். என்னுடைய வாழ்நாளில் நான் அவரை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அவருடைய நூறாவது ஜெயந்தி, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் பிறந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் இப்போலக விட்டு மறைகிற வரையில் அவருடைய அருள் வாழ்க்கை தொடர்ந்து வந்தது. அந்த தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அவரது நூறாவது ஜெயந்தியையொட்டி தமிழகமெங்கும் விழாக்கள் நடைபெற்றன. நான் காஞ்சியிலே சென்று பேசுகிற வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது.
அப்படி பேசுகிற போது அவரை பற்றிய படித்த கேள்விப்பட்ட செய்திகளை எல்லாம் பார்த்து நான் வியந்து போனேன். அவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற அருள் நிகழ்ச்சிகளையும் அவர் கூறிய அந்த அருளுரைகள் தெய்வத்தின் குரல் என்ற தொகுப்பாக வெளிவந்திருப்பதையும் கண்டும் கேட்டு மகிழ்ந்திருக்கிறோம், படித்து மகிழ்ந்திருக்கிறோம். என்னை உலுக்கிய ஒரு சம்பவம் எது என்றால், திருமடத்தில் பசுக்கள் நிறைந்திருக்கும் காஞ்சி திருமடத்தில். அதிலே பெரியவருக்கு பிடித்தமான ஒரு பசு ஒன்று அங்கு உண்டு. அது அவர் வருகிற போதே எழுந்து வந்து நின்று பார்க்குமாம். அந்த பசு கருவுற்றிருந்தது. கன்று ஈன வேண்டிய சூழல். அப்படிப்பட்ட சூழலில் இரவு நேரத்தில் ஒரு ஈன குரலோடு சத்தம் கேட்டது. என்ன என்று பார்த்தபோது சுவாமியிடத்தில் வந்து சொன்னார்கள், கன்று உள்ளே திசை மாறிவிட்டது, சற்று மாறி இருக்கிறது, அதனால் பசு ஈன முடியாமல் தவிக்கிறது. நீங்கள் பசு கன்று போடுகிற போது பார்த்திருந்தால் தெரியும், கன்றினுடைய தலையும் முன்கால்கள் இரண்டுமாக வெளியில் வரும். அதாவது தலையின் கால்களின் மீது தலையை வைத்துக்கொண்டு கன்று வெளியில் வரும். இப்படித்தான் பசு கன்றை ஈனும். ஆனால் அது ஏதோ மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் பசு நிலை கொள்ளாமல் தவிக்கிறது. என்ன செய்வதென்று யாருக்கும் தெரியவில்லை. எல்லோரும் கால்நடை மருத்துவரை அழைத்து வரலாம் என்கிறார்கள். அப்போது நம்முடைய மகா பெரியவர் செய்த ஒரு வேலை என்ன என்று கேட்டால், யாரிடமும் பேசவில்லை, நேரடியாக சென்றார். அந்த பசுமாடு இடத்திலே அருகிலே சென்று உட்கார்ந்து கொண்டார். உட்கார்ந்தவர் உட்கார்ந்தே இருக்கிறார். அந்த மாடு அந்த பக்கமும் இந்த பக்கமும் அசைந்து கொண்டும் கத்திக்கொண்டும் இருந்த மாடு சற்று அமைதியாக இருக்கிறது. இரவு முழுவதும் அமர்ந்திருந்தார். பிறகு மற்றவர்களெல்லாம் காலை நிகழ்வுக்காக அவரை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். எழுந்து வரவில்லை. பகல் முழுவதும் இருந்த இடத்தை விட்டு அவர் அசையவில்லை. ஓர் இரவு ஓர் பகல் அவர் அந்த இடத்திலேயே அமர்ந்து அந்த பசுவை பார்த்து கொண்டே இருக்கிறார். அது படுகிற வேதனையை உள்வாங்கிக் கொண்டே இருக்கிறார். இந்த நிகழ்வு நிகழ்ந்தபோது மடத்தில் உள்ளோர் எல்லோரும் அஞ்சி நின்று கொண்டிருக்கிறார்கள், என்ன நிகழ்வோம் என்று. உள்ளே இருக்கக்கூடிய உயிர் கன்று ஒன்று, பசு ஒன்று, இந்த இரண்டு உயிர்களுக்கும் ஏதேனும் ஆபத்து வந்துவிடுமோ என்ற பயம் ஒன்று. சுவாமிகள் யாரிடத்திலும் பேசாமல் மௌனமாகவும் இருக்கிறார். நள்ளிரவு கடந்தது. விடியற்காலை நேரத்தில் அந்த பசு அந்த கன்றை இயல்பாக பிரசவித்தது.
கன்று கீழே விழுந்துவிட்டு மாடு அதை நக்கி கொடுத்த பிறகு மெதுவாக எழுந்து தாயிடத்தில் சென்று மடியிலே பால் குடிப்பதற்கு செல்ல பிறகு எழுந்தார் நம்முடைய காஞ்சி பெரியவர். தன்னுடைய செயல்பாடுகளை செய்வதற்கு புறப்பட்டார். அவர் என்ன செய்தார்? ஏதேனும் மருத்துவம் செய்தாரா அல்லது வேறு ஏதேனும் வேண்டுதல் வைத்தாரா? மீன் தன்னுடைய பார்வையிலே செய்கின்ற அருளால் கருணையால் தன்னுடைய குஞ்சுகளை பொறுக்கி வைக்கும் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுபோல அன்றைக்கு அந்த பசுவினுடைய துன்பத்தை போக்கி அந்த புதிய உயிரை பூமிக்கு வரவைப்பதற்கு தான் அத்தனை துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டு ஏறத்தாழ ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரம் இருந்த இடத்தை விட்டு அசையாமல் அவர் இருந்தார். அந்த பசுவும் கன்றும் நலமாக இருந்தது என்ற செய்தியை நாம் பார்க்கிற போது, இது நாம் கேள்விப்பட்டு உண்மையா பொய்யா என்று ஆராய்ச்சி செய்வதை காட்டிலும் பிற உயிர்கள் படுகின்ற துன்பத்தை போக்குகின்ற அந்த ஆற்றல் உள்ளவர்கள்தான் உண்மையில் அருளாளர்கள். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்துரிமையுடையவராய் உவக்கின்றார் என்று நம்முடைய வள்ளல் பெருமான் சொல்கின்றார் என்றால், எல்லா உயிரிலும் இறைவனை காணுகின்ற தன்மை, அத்தனையிலும் பிரம்மம் என்கின்ற அந்த நம்பிக்கை காஞ்சி பெரியவருக்கு இருந்தது. அவர் அன்றைக்கு அந்த பார்வையால் அதை காத்தார். கன்று தாயோடு சேர்ந்து அவரை பார்த்தது. நாமும் இந்த காட்சியை பார்க்கின்றோம். இப்படி இவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களையெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அவற்றில் ஒன்று ஒரு துளி நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். காஞ்சி பெரியவரை நினைப்பவர்களுக்கு இத்தகைய பேரின்பம் ஏற்படும் என்பது உண்மை. அவருடைய திருவடிகளை வணங்குவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.